போட்டு.
எங்கள் தம்பி தெளிவாடுங்க. அண்ணே சீட்டு கொடுண்ணே. அப்பா அண்ணே சீட்டு கொடுங்க. உங்களுக்கு
முத்து, இந்த வண்டியை எடுத்து அந்த வண்டியை ஓட்டு. அப்படியே அந்த வண்டியை ஓட்டு.
எங்க
வீடியோ வீடியோ வண்டி அந்த வராம பாரு, ஓட்டு. நம்ம கம்பெனியா? ஓகே சரி.
ராமநாதபுரம் மாவட்டம் நான் டக்குனாலும் மூட்டுட்டேன். ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாலை நான் அடிக்க
ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்தில் அமைந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு சூரமால் கோவில் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூந்துட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் பதினேழு பேர் காலையார். முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக அபிஷேக் சேரலப்பட்டு சித்திரப்பாண்டி சிதம்பர முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் மாரீஸ்வரி லக்கம்பட்டி பையப்பட மாரீஸ்வரி லக்கம்பட்டி மாரி கொஞ்சம் மாரீஸ்வரி லக்கம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாகி கிடாக்குள்ளம்மா எஸ் கரநாகர ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா சுத்தி நத்தமா. கடுமையான போராட்டம். சுத்தி வாண்டியா தலைவரை பெற்று சுத்தியா காடுவனத்தில் முத்து ராமலிங்கம்மா சூரப்பனா சக்கம்மாள்புரம் செல்வமா. கடுமையான போராட்டமா.
பந்தயம் முடிஞ்சு இதுக்கு அசால்ட்டாக வீடியோ எடுக்க முடியும். ஒன்று கூட ஆளாம
முதலாவது வந்து கொண்டிருக்கிற சண்முக சுந்தர ஆசிரியர் நடைபாக முதலாவது பிடிப்பதற்கு ஏறுக ஏறுக சாயில் ஏறு ஏறு மாடு அந்த குட்டியை ஏற போய் சாயில ஏறக்கூடாது, சாயில இறங்கக்கூடாதுப்பா. சாயில நீங்க ஏறு இறங்கணும் இப்படியா? சாயில இறங்குறதே கூடாது, இறங்காதியா. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரிலம்பட்டி புத்தரப்பாடி சிதம்பர நகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாள் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாகி கிடாக்குவார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது S P S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டி கடம்பூர் முத்து அனன்யா சுத்தி நத்தார். முத்து அனன்யா சுத்தி நத்தார். கிட்டுத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் ஜி வேப்பங்குள்ளார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிகிச்சை சொல்ல ஒரு மாதிரி தேர்வு கருவு பெற செய்திருக்கு.
யாரு? காவல்துறை. இவரு காவல்துறை. Right right right. Veluchamy Tamil Nadu காவல்துறை சஞ்சீரம் கே வேப்பங்குளம் சங்கரராஜா சங்கர பேரியா நேற்று வருகின்ற காரை சிங்கிள் வெட்டி வதையான முருகான். நான்காவது ஏறிக்கப்பா தம்பி, ஏறிக்கா தாய் குட்டி என்ன பின்னாடி ஏறிக்கா தம்பி, குட்டியோட பேர் ஏறிக்கா. ஆ இல்லண்ணா சாயல இறங்கு மாடு திடீர்னு நம்ம மாடு தெரியாம அடவுக்கே போச்சு. நல்லது தெரியும் தம்பி. முதலாவது வந்து கொண்டிருப்பா சண்முக சுந்தர மாசர நினைவாக்கா அபிஷேக் பேரலம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர் முதலாவதாக நேற்று வருகின்ற சாரதி படையூறு பற்றி குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துறை மாணிக்கவல்லி அம்மன் துறை சேத்து குட்டாங்கி கிடாக்குளம் இரண்டாவதாக. ஆனா மைசூர் வண்டிகளை கொண்டுயா இந்த வாலிமைன. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது S P S P K Karnataka Raja கிரக ஜமீன்தார் கட்டப்பூர் சிவாஜிக்குட்டி கட்டப்பூர் முத்து அடங்கியா பெத்து நாட்டார் கிருஷ்ணேந்திர நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளார். நான்காவது வந்து கொண்டிருப்பது சஞ்சீவா தமிழ்நாடு காவல்துறை வேலுசாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீவா கே வேப்பங்குளார். சங்கரராஜா சங்கரத்தேரு சங்கரராஜா சங்கரத்தேரு நான்காவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை திரைச்செல்லி அரசரடியா. என்ன பேரு? மாட்டுக்கு பதினஞ்சு பேர் அவசரம் ஒண்ணுமே செய்ய முடியாது. தொண்டை தண்ணி தான் உச்சா. அது ரேட்டா நூறு நேற்று ஆயிரத்தி நூறு, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு, உனக்கு தானே இது பெருகிட்டு பறக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர ஆசிரியர் நினைவாக அபிஷேக் வீரகப்பட்டி சித்திரைப்பாடி சிதம்பர நகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி படையை பற்றி குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குளம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கின்றார். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் உத்தராமலிங்கம் துணை சாரதி ஆத்தனூர் கார்த்தியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது S P S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கட்டம்பூர் சிவாஜி குட்டி கடம்பூர். முத்து அனன்யா வருஷமித்ரா முத்து அனன்யா புத்து நத்தார் கிட்டத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளருக்கு வேப்பாகுள்ளார். ஓட்டு வருகின்ற சாரதியார் கரிசல் குளம் சூரப்பன் துணை சாரதியார் சாத்தான்குடி சேதுபதியா.
பெரிய திருப்பூர் தாண்டி ஆ ஆ
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துணைச்செல்வி அரசரடியா. ஓட்டு வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் கருப்பட்டுவாய்.
தம்பியாக இருக்கா? நான் வயசு கம்மியாக தான் இருக்கேன்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஒன்பதாவது சுற்று ஐந்தாவது உதவி இருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார். முதலாவது பணியேறிப்பட்டு குட்டியா பாடுவர்கள் முத்து ராமலிங்கம்மா மரபர் கருதல் கொள்ளும் கருப்பு துருவா டி கருதல் கொள்ளும் சூரப்பனா அருணாயபுரம் செல்வமா மரபர் கருதல் கொள்ள பாண்டியா மதுவான சிங்கல்வெட்டி முருகனா மரபர் கருதல் கொள்ளும் முத்துமல பாண்டியனா. கடுமையான போராட்டம்னா தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் வந்து வருகின்ற போட்டியிட்ட மாட்டு வண்டி பந்தயம் முதல் கூட்டணி பந்தயத்தில் பதினோரு ஒரு காளையா. அதான் அதான் ஒரு நம்ம அதை முன்னாடி அதான் சொல்லி கொடுத்துருவோம். Right right. முதலாவது வந்து சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைப்பாக அபிஷேக் கோவலம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பரம் நகர் முதல் ஆபத்தாக்கா எட்டு வருகின்ற சாவை பணியேறப்பட்டு குட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கடாங்கி சினாப்பல்ல ஓட்டி வருகின்ற சாரதி பாடுபடங்கள் முத்து ராமலிங்கா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது S V S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் சுவாதிக்குட்டு கடம்பூர் வருஷமித்ரா அனன்யா முத்து தொட்டி நாத்தார் கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பாரியார்.
முன்னாடியே மாட்டிக்கிட்டாங்க கலப்பியா.
அடுத்ததுயா பின்னாடி மாறி செல்வா மாறி செல்வா மாறி சாமி இருந்து பேரு ஏன் மரபர் கருதற்குள்ள கருப்பு திருவிழா பாடுகின்ற முத்து ராமலிங்கமா டி கருதற்குள்ள சூரப்பனா பணியேற்பட்டு குட்டியா அறிவாளர் செல்வப்பா மாறி செல்வா சாலை இறங்காத பாரு. கடுமையான போராட்டம். பணியேற்பட்டு குட்டியா பாடுவந்த முத்து ராமலிங்கமா மரபர் கருதற்குள்ள கருப்பு திருவிழா அரியநாயகிபுர செல்வமா டி கருதற்குள்ளும் சூரப்பனா. புதுவிடங்களை பிடிப்பதற்கு ஐந்து ஆறு பேர் காலைகள் கடுமையான போராட்டம். அன்னை வேகத்தை வந்த பேரு தப்பு சொல்ல வரான் வேறு வீறு கிட்ட பெருமாறு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சமூக சுந்தரம் ஆசிரியர் அனைவாக சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர்.
கண்டு கம்முன்னு வருவியா கண்டு
ஓட்டி வருகின்ற சாரதி பணியேறிப்பட்டி குட்டி பணியேறிப்பட்டி குட்டி துணைச்சாரி சித்திரை பாண்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சீட்டு கொடாங்கி கிடாக்குள்ளார்.
அந்த மூக்கண்டு ஆறுமுகம் திருநாகரசன் விட்டு. ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவளங்கள் முத்து ராமலிங்கார். மரபர் கருத்துக்குள்ள கருப்பு திருவிழா அரியநாயகிபுரம் செல்வமா. வடகுருத்தேவர் வடகரை சிங்கச்சந்திர சாயல்குடி சிவசெல்வி அரசு அடியா ஏபிஆர் விழாகிறது ஆத்மா நோயா.
ஆ
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவது பரிசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார்.
கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கங்க வேகத்தோட.
ஏற்றி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் துணைச்சாரி விருத்தம்பட்டி சோழாய். முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்றார்.
பின்னாடி கடந்துக்கிட்டேன், பின்னாடி மாட்டிக்கிட்டேன்.
சூரம்மாள் கோவில் ஒன்று திருவிழாவினை முன்னிட்டு மடக்கோயிலுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற போட்டியிட்டு மாற்ற வேண்டும் என்று பதினோரு கோடி காலைகள் பதினோரு கோடி காலைகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது கோகுல சுந்தர மாஸ்டர் வேதாக அபிஷேக் வேலம்பட்டி குதிரைப்பாட்டி சோபகரார்.
போட்டா போட்டா. ஆ ரோடு சண்டை வந்து இப்போ மாடு கூட அடிக்கல. ம் லைட்டாக கேப் ஆயிடுச்சு.
ஓ, இது நல்லா வருது பெரிய
ஆ
நாளா மூணாவது வழக்கு கொடி நம்ம
எது போய் அந்த போஸ்டரையும் சுற்றுவாங்க சார். அதை தாண்டி நிப்பாட்டு. ஹை மாஸ் லைட்டை நிப்பாட்டு.
ஓ, ரெண்டுல வருவியா?
ஒழுங்கா சுத்தனே.
பயந்தோட ரெண்டுல
ஆமாம் நல்லா இருக்கு.
மணி
போங்க போங்க போங்க. விட்டாண்டா விட்டுட்டாண்டா.
ஓடியாராம்ல.
ஓடியா ஓடியா மாப்ள. ஏய் அடிச்சாடா அடிச்சாடா. ஆத்தாடி ஓடியாயா. போயிருக்கு போயிரு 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 போயிருங்க.
சுத்தமாக வந்தாங்களா?
மாட்டிக்கிச்சு. போட்டு போட்டு போட்டு.
என்ன பைக் இது? இதை நாளைக்கு எடுத்து வந்தீங்கன்னா அவ்வளோதான்.
கீரை குறைச்சிக்கோங்க.
வீர குறைஞ்சதா இது?
அளவில் தெளிவாக சாண்டிச்சு. அவன் கிளம்பிட்டு முன்னாடி போயிட்டான். முன்னாடி போயிடுச்சு.
அண்ணன் மாட்டி யாருங்க?
சேதுதி சேதுதி போட்டு அழுவா முட்டை விட்டிய முட்டிது. ஓடிடுறியா ஓடிடுறியா ஓடிடுங்க. தள்ளுன்னு போயிருங்க. யாரும் அடிச்சு போயிருங்க. பிரிச்சுட்டு போங்க போயிருங்க.
இன்னும் வேகத்தை தாண்ட முடியாது. போட்டு
முன்னிட்டு நடத்த இருக்கின்ற பந்தயத்தை பாடாதுயா.
ஓடிடுங்கயா இந்த கேப்பில்
எது சேனல் இருக்குங்க?
பிரிக்கிற மாதிரிலாம் இல்லை. ஓடிடணும் ஓடிடணும்.
தெரியுங்களா? போன மாதிரி போட்டுருக்காங்களா? பிடிக்காங்க இல்லை.
ஆஹா, அங்கிட்டு போனாங்க சார்.
வருமா?
மாடு இந்த இதுக்குள்ளே பிரிச்சாத்தே அடுத்த அவங்க பிரிப்பாங்க. ஆஹா,
இந்த ஸ்லோப்பில் ஸ்லோப்பில் போடுங்க.
போயிரு தள்ளுது போயிரு.
நாலாவது மாடு ஒத்த மாடு மேக்கா உடம்பு மணிக்கு ஒத்த மாடு வருதுங்களா?
போட்டு போ. என்ன ஒத்தையாக தான் வருது?
கொஞ்சம் பையன் போவாங்க.
அதான் உடஞ்சிருச்சு, மரத்தில் கொடுத்துருச்சு.
முதலாவதாக ராமநாதபுரம் ஆனா பேச்சு பல்பு அப்படியே சொல்ல கொடுத்தேன்.
போட்டு போட்டு போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார். அழகர் மலையான் துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேர்த்து கொடாங்கி கிடாக்குள்ள வீரரா முன்னாடி காரு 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 அந்த யாரு ஐயா காரு அண்ணே ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு
Car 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 car
car யாரு உள்ள இருக்கா? அந்த ஓரங்கட்டு மாடு வந்து இருக்கு. எட்டாவது எப்படி?
car.
உள்ள உள்ள சேர்ங்க உள்ள போட்ட கார் உள்ள போயிடும். உள்ள ஓட்டி போட்டு கா மாடு வருதுண்ணே. சரி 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 வராதுங்க. கார் நிக்க வேண்டாம். ஓட்டாளி கவனத்திற்கு கார் நிக்க. ஓட்டாளி கவனத்திற்கு முட்டாளி வாமா குட்டி என்ன செல்வன கார் நிக்க பாத்துங்க பாத்துங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகர் வரலாற்று மாணிக்கவல்லி அம்மன் துணை சேர்த்து கொண்டாங்கி குடாக்குளம் முதலாவதாக நோக்கி வருகின்ற சாரதி முத்துராமலிங்கம்.
ஓய்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக நடந்து சண்முக சுந்தரம் அண்ணன் அந்த பைக் யாரு? அண்ணே பைக்கு போ பண்ணியா போ பண்ணியா பைக்கு பின்னாடி வரக்கூடாது. ஆமா,
சரி தெல்லாரசு சரி
ஆப்புல
அந்த போலீஸ்காரங்க அண்ணே அந்த காரை யாரும் பைக் இருந்தா ஓட்டிட்டு இருந்தா ஆப்பனூரா கிடா குளமா, ஆப்பனூரா கிடா குளமா, பேருல பட்டியா முத்துராமலிங்கமா, பரிவேறு குட்டியா, அரியநாயகபுரம் செல்வமா.
நல்லமா இருந்தா
முதலாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு விரும்பிய சேர்த்திடா அழகர் மலையாள துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேர்த்து கொண்டாங்கி கிடாக்குளம் முதலாவதாக வீட்டு வருகின்ற சாரதி பாடுவனங்கள் முத்து ராமலிங்கம், துணை சாரதி ஆப்பனூர் காட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் பேரளம்பட்டி, அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர், சித்திரைப்பாண்டி சிதம்பர நகர்.
போட்டேன் போட்டேன். பின்னாடியே கிடந்துக்கிட்டீல.
முதலாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மூன்றாவதாக.
அவன் அவசரப்ப வான்னு சொன்னா வரல. விடிய விடிய வீடியோ எடுத்துக்கிட்டு தெரியும். அசால்ட்டா இருக்காது என்னமே.
இல்லனே, அந்த அண்ணன் பத்தாரு அதுக்குள்ள விட்டாங்க.
நம்ம நானும் சொன்னேன்ல, வா வா வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல.
நீ திரும்பி பார்க்காம ஏறி ஏறி இருக்கலாம்.
வேலு அம்மாவும் மண்ணு நடத்துறான். உன் மண்ணு பைக் வரணும்னு கூட எத்தனை பைக் வரணும்னு பாரு, நீயே பாத்துக்க. நிப்பாட்டுங்க பைக் எல்லாம் நிப்பாட்டுங்கப்பா, நிப்பாட்டுங்க. கிராமத்துக்காரங்க நிப்பாட்டுங்க, பைக் நிப்பாட்டுங்க முதல்ல. அப்பதான் அடுத்த ஆளுகளை சொல்ல முடியும்.
சிங்கத்தமிழன் வருதியா பின்னாடி. ஆ சமூக சமூக
ஆமா, உள்ளூர் நிப்பாட்டுங்க.
ஆமாம்.
இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா பாய்
காவல்துறை சார் அதிகாரி இந்த பைக்கு நிப்பாட்டுங்க, பைக்கு நிப்பாட்டுங்க. காவல்துறை வரீங்கள, காவல்துறை வரீங்க, பைக்கு நிப்பாட்டுங்க. கொஞ்சம் பையன் பண்ண.
தெரியல நல்லா வருதுங்களா?
ஆ
முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் அடுத்து என்ன பண்றது? வண்டிக்குள்ள இல்லாத வீட்டுல பைக்கில் இருக்க வேண்டியதா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அழகர் மலையான் துணை மாணிக்கவர்கள் அம்மன் துணை சேர்த்து தாங்கி நாட்டில் முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரணி பாடுமனத்தில் ஒத்து ராமலிங்கம் துணைக்காரர் யாப்பனை காட்சியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தரம் ஆசிரியர் நினைவாக அபிஷேக் சேரப்பட்டு சித்திரைப்பாண்டி சோபர நகர். ஓட்டு வருகின்ற சாரதி பருவரப்பட்டு குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார்.
கார்த்தி திருத்து கிடைக்க குட்டையை கொண்டு எடுக்க வேண்டியதா இருக்குது.
என்ன ஆனா இருக்கு சொல்லிட்டுங்க சொல்லியாச்சு. நம்ம என்ன ஆ பைக்கேத்துல இருந்தா மாட்டுக்கொள்ள முடியல.
தெரியுதா?
ஆனா உள்ளூர்கார வேப்பங்கள் உள்ளூர்கார வந்து வர பைக்கு அடிச்சு நோக்குங்க.
தெரியுதுடா தெரியுதுடா.
நம்ம உள்ளூர்கார வந்து வர பைக்கு அடிச்சு நோக்குங்க, பாத்துக்குவோம். முதலாவது முதலாவதாக கிடாக்குளம், இரண்டாவது சிவநகர், மூன்றாவதாக ஆத்தூர், நான்காவது நான்காவதாக வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை தம்பிராம் கே வேப்பங்குளம், ஐந்தாவது எட்டமாடு, ஐந்தாவது அஞ்சாவது மாடு மேட்டா உடஞ்சி எட்டமாடு மட்டும் நல்லா ஒரு ஐந்தாவதாக படையப்பட்ட குட்டியா இரண்டு ரெண்டு புள்ளி ஏற்ற காசு வரைக்கும் வருது விடுக்க வருது குட்டியில போய் ஏற்க தாயில வரசு மட்டும் மாடுதான் வரசு விடலாம்.
இல்லை இல்லை,
பாடுவது முத்துராமலிங்கமா படையப்பட்ட குட்டியா பாடுவது முத்துராமலியா ஊடாக ஆனா முருகனை சிங்கிட்டு முருகன் சிங்கிட்டு முருகனை கொடுத்துட்டு அறக்கலை சொல்லியா வரும்போது கல்லட்டு எடுத்துக்கிட்டா.
இறங்குனா முட்டை பறக்கையா?
முதலாவது பாடுவது முத்து ராமலிங்கம்மா படையப்பட்ட குட்டியா அருணாபுரம் செல்வமா மதுரான சிங்கிள் வெட்டி முருகனா.
ஆ,
ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவது பிடிப்பதற்கு பாடுவது முத்து ராமலிங்கமா பரவேறுபட்டி குட்டியா அருணாகிபுரம் செல்வமா மதியான சிங்கிள் வெட்டி முருகனா.
சிரிக்கிறதா அழுகிறதா?
மாவட்டத்துக்கு ஒரு மாதம்.
சிரிக்காச்சா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனை கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? கொஞ்சம் கொஞ்சம் விட. தூத்துக்குடி மாவட்டம் பாட்டு மன்னனை கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ரோட்டா ரசிகனா திருநாதனா காலை பிரியனா?
ஆமாம் சார்,
சார் சார் அந்த பைக்கு சார் சார் அந்த அஞ்சாறு மாடு கூட பைக்கா இருக்கு சார். சீங்கம் போட்டு ஏற்றுக்கிறேன் அப்படி வச்சியா அடிங்கலண்டா அடிங்கல சாவியை குடும்பம் சீங்கம் போட்டு ஏற்றுங்க. வேற எந்த பைக் இருந்தாலும். ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேதுகுடாங்கி கிடாக்குளம் சேதுகுடாங்கி கிடாக்குளம் தம்பியா தம்பியா சேதுகுடாங்கி கிடாக்குள்ளார் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் முத்து ராமலிங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முக சுந்தர மாபுரம் நினைவாங்க அபிஷேக் பேரளம்பட்டி சித்திரைப்பாட்டி சுதந்திரநாதார் ஓட்டி வருகின்ற சாரதி படையேறிப்பட்டி குட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் ஓட்டி வருகின்ற சாரதி அருள்நாயகபுரம் செல்வார்.
தாண்டிக்கிட்டே வந்துட்டு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது சஞ்சீராம் தமிழ்நாடு காவல்துறை வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சஞ்சீராம் கே வேப்பான்.
ஏய் சுரேஷ், ஒரு தொப்பி.
சங்கரப்பூர் இணைந்து நான்காவதாக பாடுவது முத்து ராமலிங்கமா பணியேறிப்பட்டி குட்டியா அரியநாயகர் செல்வமா மதுவாரி சிங்கர்பட்டி முருகனா. ராமநாதபுரம் மாவட்ட சாரதிகளா தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனை கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டம் பாண்டிய மன்னனை கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா? முத்து ராமலிங்கமா குட்டியா அரியநாயகர் செல்வமா மதுவாரி சிங்கர்பட்டி முருகனா? நாலு பேர் அவருக்கு நாலு பேருக்கு அரசு போட்டு அரசுராதியா பஞ்சாயத்து ஓட்டாதியா பதிவு தர மாட்டோம். மற்ற ஊர் மாதிரிதான் நம்ம ஊரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகர் மலையான் கோயில் மாணிக்கவல்லி அம்மன் துணை சொல்லப்பட அழகர் மலையான் கோயில் மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொண்டாங்கி கிடாக்குள்ளார்.
இரண்டாவது சண்முக சுந்தரம் ஆசி நினைவாக அபிஷேக் பேரளம்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஏபிஆர் சூறாபுர ஆட்டனார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வேலுச்சாமி தமிழ்நாடு காவல்துறை சந்திரன் கே வேப்பங்குடியார் சந்திரா சங்கர பேரியா.
போச்சு.
செல்வமா செல்வமா முத்துராமலிங்கமா செல்வமா முத்துராமலிங்கமா. கடுமையான போராட்டம் ஆப்பனூர் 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 ஏபிஆர் சூறாபுர ஆப்பனார்.
வரட்டு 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 வரட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சித்திரைப்பாண்டி சிதம்பரம் நகர் அபிஷேக் பேரளம்பட்டியா. ஆப்பனூரா பணியேற்பட்டு குட்டியா அரியநாயகி செல்வமா ஏபிஆர் சூறாபுர ஆப்பனூரா பணியேற்பட்டு குட்டியா. பாடுபட்ட முத்துராமலிங்கமா பணியேற்பட்டு குட்டியா அரியநாயகி. ஓர்மிட்ட ஓர்மிட்ட முதல் பேர்கள் கட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏபிஆர்.
போயிரு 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 போய் லெஃப்ட் லெஃப்ட் இறக்கிரு. ஆ நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
அண்ணே குறையுமா மைக்கில் மேலே சொல்லுங்க கேட்போம். அவ்வளவுதான். அடைச்சிட்டு வராங்களா? நமக்கு அத்தியத்தை வரான்.
வண்டியில வண்டியில.
இருசக்கர வாகனம் வராது வராது தடுத்து தடுத்து சொல்றான்.